ஓம் என்னும் பிரணவத்தில் வேதங்கள் தோன்றின. தேவதைகள் பிறப்பிடமே பிரணவம் ஆயின. தோற்றத்திற்கும் ஒடுக்கத்திற்கும் பிரணவமே மூல காரணம். அந்த காரணத்தின் மொத்த உருவநாமமே விநாயகம்.
கணபதி என்பவரை சுருக்கமாகவும் விவரமாகவும், அதாவது அவரை சுருக்கி சொன்னாலும் சரி விவரமாக சொன்னாலும் சரி, தடைகளை நீக்கக்கூடிய ஒரு சக்தி என்றே நான் சொல்லுவேன். உங்களுக்கு ஏதேனும் காரியம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறதா, ஜவ்வு மாதிரி இழுத்துக்கிட்டே போகுதா, அப்பனா அங்க ஏதோ ஒரு பெரிய தடை இருக்கு, நீங்க கணபதி வழிபாடை இன்னும் செய்யாமல் இருக்கிறீர்கள் என்பதே அர்த்தமாகும். அந்த வழிபாட்டை, கணபதி வழிபாட்டை முதலில் போய் செய்யுங்கள். அருகம்புல் மாலையோ அல்லது அருகம்புல்லை வைத்து அர்ச்சித்து வேண்டி அந்த தடையை நீக்க சொல்லி அவரிடம் கண்ணீர் விட்டு மல்கி அழுது வேண்டுங்கள். கண்டிப்பாக அந்த தடை நீங்கும், உங்கள் காரியத்துக்கான வழி பிறக்கும்.